liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சரியில்லை என்றும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றும் எதிர்க்கட்சிகள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
பெண்களுக்கெல்லாம் பாதுகாப்பு இருக்குது. சட்டம் ஒழுங்குலாம் நல்லா தான் இருக்குது.
சட்ட ஒழுங்கு சீராக தான் இருக்குது. சட்ட ஒழுங்கு நல்லா இருக்குது. மகளிர்களுக்கு நல்லா பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு சட்டம் தான் இருக்குது. இன்றைக்கி நம்ம ஏரியாலாம் சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு 1:30 மணி 2 மணி கூட பெண்கள் தாராளமாக வெளியே போகிறாங்க. அந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு நல்லா சீராக தான் இருக்குது. நமது கமிஷனருக்கு வந்து அருண் ஜெட்லி அவர்களும் நல்லா பண்ணுறாங்க. அருமையான ஒரு திறமையாக நேற்று கூட ஒரு சடனாக ஒரு 6 பேரை பிடிச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சட்ட ஒழுங்கு நல்லா சீராக தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது. எதிர்கட்சிக்காரங்க சொல்கிறதுங்க சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க சொன்னால் தான் திமுகவுக்கு நல்ல வளர்ச்சின்னு ஒரு நம்ம நினைக்கிறோம். அவங்க சொல்ல சொல்ல திமுகவுக்கு வளர்ச்சி அவ்வளோதான். ஒரு கட்சியை வந்து அவங்க மட்டம் தட்டி மட்டம் தட்டி பேச பேச அந்த கட்சி வளர்ந்துக்கிட்டே இருக்குதுன்னு தான் நம்ம நம்புகிறோம்.
அதாவது ஜனநாயகத்தில் வந்து எல்லாத்துக்கும் வாய்ப்பளிக்கணும்னு சொல்லி இந்த கவர்மெண்ட்டு எல்லாத்தையும் கேள்வியாக கேட்டு உள்வாங்கி சட்ட ஒழுங்கு சரியாக தான் இருக்குது. அவங்கவுங்க போர்ஷனில் சின்ன விஷயத்தை பெருசுப்படுத்துகிறாங்க, அரசியல் பண்ணுறாங்க, அவ்வளோதான். சட்ட ஒழுங்கெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. அது அரசியலுக்காக சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு, பெண்களுக்கு பாதுகாப்பு, விடியல் பயணம், நிறையா விஷயங்கள் இந்த சிஎம் பண்ணியிருக்கிறாங்க. பெண்களுக்காகவே மகளிர் உரிமை தொகை அதெல்லாம் கொடுக்குறாங்க. குறை சொல்லணும்னு சொல்கிறதுக்காக சொல்கிறாங்க.
சட்டம் ஒழுங்குலாம் நல்லா தான் இருக்குது. வேணும்னு அது எதிர்கட்சிக்காரங்களோட புரளி. அது எதனாலனா கவர்மெண்ட்டுக்கு ஏதாவது கெட்ட பேர் உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணுறாங்க. அது இந்த bjp காரங்க, திமுக, AIADMK, அதாவது யாரெல்லாம் இந்த ஆளுங்கட்சிக்கு ஆப்போசிட்டாக இருக்காங்களோ அவங்களாம் வேணும்னு இந்த புரளியை கிளப்பி விட்றாங்க. வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. அதெல்லாம் கண்டிப்பாக பாதுகாப்பாக தான் இருக்காங்க. அதெல்லாம் கண்டிப்பாக சேஃப்டாக வந்துட்டுருக்காங்க. நைட்டு இப்போ எங்கள் ஊர்லலாம் 10 மணிக்கு கூட பைக் ஓட்டிகிட்டு போகிற பிள்ளைங்கள்லாம் இருக்குது. இப்போ பொண்ணுங்கள்லாம் எங்கள் பாப்பாலாம் ஸ்கூலுக்கு டியூஷன் போயிட்டு +2 படிக்குது எங்கள் பாப்பா. சைக்கிளில் போயிட்டு நைட்டு 9:30 மணி 10 மணிக்கு தான் வீட்டுக்கு வரும் சிங்கிளாக. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சும்மா புரளி கிளப்பி விட்றது.
நீங்கள் தமிழ்நாட்டோட மக்கள் எத்தனாயிரம் எத்தனை கோடி? நீங்கள் வீட்டில் இருந்து காலைல வந்துட்டு வீட்டுக்கு தைரியமாக தானே போகிறீங்க. அப்புறம் எப்படி சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்ல முடியும் சொல்லுங்கள்? மற்ற இடத்துல நான் மாநிலத்தில் நடக்கிறத விட அங்கே மோசமாக நடக்கு. இதுக்கு வடக்கெல்லாம் போனால் என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க பொன் பிள்ளையில. நீங்கள் நம்ம தமிழ்நாட்டில் வந்து அவ்வளோ பிள்ளைகளும் வந்து வேலை பார்த்துட்டு ஒழுங்காக வீட்டுக்கு போகுது, ஒழுங்காக வருது. அவங்கவுங்க கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நடக்கும். வீட்டுக்கு ஒரு போலீஸ் கொடுக்கவே முடியாது, சரிங்களா? வீட்டுக்கு ஒரு ஆளை வந்து கூப்பிட்டு வந்து சட்டம் ஒழுங்குகளை கொண்டாந்து நிப்பாட்ட முடியாது. மக்கள் வந்து அவங்கவுங்க இதுக்கு தகுந்த மாதிரி போகணும். வேலை வாய்ப்பு கிடையாது, பசி பட்னி, அதனால திருடுதான். எல்லாருக்கும் வேலை கொடுத்தாங்கன்னா எவன் திருட போகிறான்? அவன் அவன் வேலையை பார்த்து போக போகிறான்.
இந்தியாவிலே அடுத்த மாநிலத்தில் ஒப்பிடும்போது தமிழ்நாடு எவ்வளோ பரவாயில்ல. எல்லா மாநிலத்தில் ஒப்பிடும்போது தமிழ்நாடு எவ்வளோ பரவாயில்ல. சட்டம் ஒழுங்கும் சரி, பெண் பாதுகாப்பும் சரி. இப்போ நீங்கள் ஒரு ஒரு சுதந்திரமாக என்னை பேட்டி எடுக்கிறீங்க, பாதுகாப்பு இல்லாத பேட்டி எடுக்கிறீங்க. அதான்.
சட்டம் ஒழுங்குங்கிறதுமா இப்போ வந்து சமூகத்தின் அடிப்படையில் இப்போ நிறையா வருது. இப்போ வந்து கவர்மெண்ட்டு நல்லா தான் உடனுடனே நடவடிக்கை எடுக்கிறாங்க. இப்போ ஒரு உதாரணம் அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா, கம்ப்ளைண்ட் கொடுத்த ஒரு 1 ஹவர்லேயே பார்த்தீங்கன்னா அந்த குற்றவாளியை கண்டுபிடிச்சி எல்லாம் போயிட்டுருக்கு. அதனால் சட்ட ஒழுங்குங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பழமொழி சொல்லுவான், திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு இப்போ எம்ஜிஆர் ஒரு பாட்டு போடுவார், பழைய பாட்டு. அது மாதிரி சமூகம் வந்து மோசமான நிலைக்கு போயிட்டுருக்கு. அதை மீட் அவுட் பண்ணுறதுக்கு ஆட்சி கவர்மெண்ட்டு போராடிக்கிட்டு இருக்காங்க. ஜென்ரலாக ஒரு பொதுமக்களாக நான் என்னோட கருத்து அதுதான். கவர்மெண்ட்டு மேலே நம்ம சொல்ல முடியாது, சமூகமே வந்து அதை மாற்றிக்கிட்டா தான் உண்டு. ஆனால் அதுக்குன்னு சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாது. அது நடவடிக்கை உடனுக்குடன் பார்த்துட்டு தான் இருக்காங்க, பண்ணிகிட்டு இருக்காங்க.
அவங்க கட்சியை தக்க வைக்கணும்னு அவங்க பேசி தான் ஆகணும். திமுக பேசினா தான் அவங்க நாங்களும் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு காட்ட முடியும். அதுக்காக சடனாக அண்ணா திமுகவுக்குன்னு ஒரு வாக்கு இருக்குது, இல்லைன்னு சொல்லி கிடையாது. ஏன்னா அது எம்ஜிஆருடையது, அம்மையார் ஜெயலலிதாவுடைய வாக்கு. அது அவங்க இந்த வாக்கை வச்சுக்கிட்டா இவங்க சட்டத்தை வந்து இன்னும் கைப்பற்றிக்கிட்டு இருக்காங்க போல. எடப்பாடி இன்னும் மக்களை சந்தித்து இன்னும் ஓட்டு கேட்கலன்றதான் நம்மளுடைய கருத்தாக இருக்குது. சொல்கிறது எப்படின்னா, நேற்று கூட சட்டசபையில் நமது மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்களும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காங்க. அவங்கள கூட பேச விடாமல் அவங்க மேற்மேலையாக தடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் பேச விட்டால் தான் அவங்க கோரிக்கையில் சொல்ல முடியும். அதோடு தான் சபாநாயகர் நமது சபாநாயகர் மதிப்புக்குரிய அவர்கள் அப்பா அவர்கள் கண்டிப்பாக இவங்களை வெளிநடப்பு செஞ்சு இவங்களை வெளியே அமைச்சிருக்கிறாங்க. அதாவது முதலமைச்சருடைய கருத்துப்படி என்னென்னா, தமிழ்நாடு சீராக இருக்குது, எதனா பிரச்சனை இருக்குதா? இல்லை, ஏதோ ஒன்று ரெண்டு இடத்துல நடக்கதான் இருக்கும். அதை போய் சிஎம் அவர்கள் வந்து நேராக போய் பார்க்க முடியாது. ஒன்று ரெண்டு நடக்க தான் போகுது. ஏன்னா இது மாநிலம் வந்து நம்ம வந்து பெருசு. தமிழ்நாடை வந்து யாரும் நம்ம குறை சொல்ல முடியாது. நல்லா போய்கிட்டு இருக்கு, அருமையான ஒரு ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு. மீண்டும் நல்லாட்சி.
எல்லாம் அப்படிலாம் சொல்லக்கூடாது, அப்படிலாம் கிடையாது. அவங்க வேலையை அவங்க கரெக்டாக செய்கிறாங்க. ஏன்னா மவுண்ட் திருவத்தூர்லேருந்து 16 கிலோமீட்டர் நான் டெய்லி சைக்கிளில் வர்றேன். இங்கேருந்து நைட்டில் நான் இங்கேருந்து சைக்கிளில் போயிட்டு இருக்கேன். 2004லேருந்து 20 வருஷம் 30 வருஷமாக ஓட்டிகிட்டு வர்றேன். நான் எனக்கு தெரியும். ஒழுங்கெல்லாம் பாதுகாப்பு இல்லைன்னா நாக்கில் நரம்புலாம் சொல்லக்கூடாது. அவங்க அவங்க வேலையை கரெக்டாக பார்த்துட்டு தான் இருக்காங்க. என்ன ஒழுங்கு சரியில்லை? ஒரு மனுஷன் வந்து இப்போ ஒரு பெரிய கலவரம் நடக்குதுமா, ஒரு பெரிய கலவரம் நடக்குது. அதில் வந்து 1,00,000 கல் தூக்கி ஒருத்தன் வீசுகிறான். 25,000 போலீஸ் என்ன பண்ணுவாங்க? கல் 1,00,000 கல் வருது, 25,000 போலீஸ்னால என்ன பண்ண முடியும்? எவ்வளோ கல்லை தடுக்க முடியும்? அந்த மாதிரி தான் கூடுமான முயற்சி பண்ணி நம்ம வந்து சட்ட ஒழுங்குன்றதை கரெக்டாக எல்லாம் பார்த்துட்டு தான், அதையும் மீறி நடக்கும். நல்லா ரோட்டில் போயிட்டு இருக்கோம், நல்லா தான் நடந்து போகிறோம், திடீர்னு தடுக்கி கீழே விழுந்துடுறோம். அது யார் தப்பு? நம்ம தப்பா, தரை தப்பா? கவனக்குறைவு. அந்த கவனக்குறைவும் இருக்கக்கூடாது. அந்த வகையில் அதிகாரிகள் பூரா யாரும் ஒரு கவனக்குறைவாக இருக்க முடியாது. நல்லா அவங்க நல்லா கரெக்டாக அவங்க பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இவங்க ஏதோ சட்டம் ஒழுங்கு சரியில்லை, சட்டம் ஒழுங்கு சொல்லலை, நாக்கெல்லாம் நரம்பு இல்லைன்னா என்ன வேணாலும் பேசக்கூடாது, பார்த்து செய்யணும்.
மக்கள் ஃப்ரீயாக லாந்தாங்க, ஃப்ரீயாக போகிறாங்க வராங்க. ஒரு நாளைக்கு வந்து எங்களுக்கு திருநெல்வேலியிலேருந்து 10 ட்ரெயின் வருது. மக்கள் அதில் பயணம் பண்ணி வராங்க போகிறாங்க. அப்புறம் எப்படி வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்ல முடியும்? பெண்களுக்கு என்னங்க பாதுகாப்பு இல்லைன்னு சொல்ல முடியும்? அதுதான் நான் கேட்குறேன். நீங்கள் பெண்கள் தானே, நீங்கள் நம்ம வந்து அழகாக மைக்கேந்தி நீங்கள் உங்கள் வேலையை பார்த்து தானே போகிறீங்க. அப்புறம் பாதுகாப்பு இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்?
இவ்வளோ கோடி மக்களை கண்ட்ரோல் பண்ணணும்னா எப்படி பண்ண முடியும் சொல்லுங்கள்? ஏன் AIADMK ரோடில் இதே மணிக்கு வந்து எதுவும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை இல்லாமல் இருந்ததா? கற்பழிப்பு இல்லாமல் இருந்ததா? என்ன இல்லாமல் இருந்தது? எல்லாமே நடக்க தான் செஞ்சது. அந்தந்த காலகட்டங்கள் மக்கள் தொகை ஏற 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 மக்கள் தேவையை வந்து புரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக தானே செய்ய முடியும். 10 வருஷம் அவங்க AIADMK ஆண்டிருக்காங்க. இப்போ திமுக வந்து 5-4 வருஷம் ஆகுது ஆண்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் ஒவ்வொரு போலீஸ் கொடுக்கவே முடியும். போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுக்கறது எப்படி பண்ண முடியும்?
திரும்ப திரும்ப கேட்டாலும் அதான், அதாவது கரெக்டாக தான் இருக்கும். போலீஸை வந்து அவர் வந்து 100 முறை சரியாக இயக்குறாரு.
பெண்கள் பாதுகாப்பு இருக்குமா? பெண்களுக்கு பாதுகாப்பு அதுதான் சொல்கிறேன். நான் சமூகம் சில நேரம் வந்து ஒழுங்கினமாக போயிட்டு இருக்கிற நேரத்தில் ஆண் பெண் எல்லாருமே தான் பாதிக்கிறாங்க. சிறுவர் சிறுமியர் எல்லாரும் தான் பாதிக்கிறாங்க. அதை உடனடியாக நடவடிக்கை எடுத்து அதை சீர் செய்கிறாங்க. அது அது அந்த விஷயத்தில் நம்ம உடனுக்குடன் நடவடிக்கை இந்த கவர்மெண்ட் எடுக்குது.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லக்கூடாது. எந்த வகையில்? சில இடத்துல அதான் அப்பயும் அப்படி தானே நடந்துச்சு, அப்பயும் அப்படி தானேமா நடந்தது. அப்போ இவங்க சொன்னாங்க பாதுகாப்பு இல்லை பாதுகாப்பு இல்லைன்னு, இப்போ இவங்க சொல்கிறாங்க பாதுகாப்பு. இது வந்து வாடிக்கை, இதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. சட்டம் ஒழுங்கு சரியில்லாக்கா நடவடிக்கை எடுங்க, கூப்பிட்டு கேளுங்க. அதுக்கு இல்லை அதுக்குன்னு செயற்குழு எல்லாமே அதுக்கு என்ன பண்ணுற ரீசன்லாம் இருக்குல்ல, வச்சு கேளுங்க. முதலமைச்சரை கூப்பிடுங்க, துணை முதல்வரை கூப்பிடுங்க, சம்மந்தப்பட்டவங்க யாராவது கூப்பிட்டு வச்சு கேட்க வேண்டியதானே. வரல சொல்லிக்கிட்டு அங்கேயே இருக்குது சட்டம் ஒழுங்கு சரியில்லை சட்டம் ஒழுங்கு இல்லைன்னா அது என்ன அர்த்தம்? அது அப்படிலாம் சொல்லக்கூடாது. நல்லா தீர விசாரிக்கணும். விசாரணை பண்ணி நல்லா கம்ப்ளீட்டாக பார்க்கணும் சில விஷயங்களை. அதான் அது நடக்கணுன்றந்தாக்கா ஒன்று எதிர்பாராமல் நடந்துடும். அதுக்கு உடனே சட்டத்தை குறை சொல்லக்கூடாது, அரசியலை குறை சொல்லக்கூடாது. தப்பா? அது பெரிய தப்பு. அது குறை சொல்கிறதே பெரிய தப்பு. ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்லக்கூடாது. அப்படி உங்களுக்கு ஏதாவது படுதுனாக்கா நீங்கள் ஒரு டீம் சேர்ந்து போய் அவங்கள நேரடியாக கேட்கலாம். எப்போ இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இருக்குது, இதுக்கு என்ன செய்யலாம், ஏன் நீங்கள் கொஞ்சம் கவனம் குறைவாக இருக்கீங்க, அதை பண்ணுங்கன்னு சொல்லி டேரெக்டாக போய் நேரடியாக பேசணும். அதாவது சாட்சி காலில் ஒரு நேரம் சண்டைக்காரங்காலே விழுந்துறாங்க, அந்த மாதிரி ஒரு கணக்கு. நேரடியாக போய் கேட்கலாம், நம்மளே கேட்கலாம். ஏன் நீங்கள் உங்களுக்கு முழு பங்கு இருக்குல்ல, உங்களுக்கு முழு உரிமை இருக்குல்ல. எதிர்கட்சியில் பெரிய டீம் தான் அது. எதிர்கட்சின்றது ஒரு பெரிய பதவி, நீங்கள் தாராளமாக கேட்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. குறை சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. குறை சொல்லிக்கிட்டே இருந்தாக்கா அப்புறம் உங்கள் மேலே அவங்க குறை சொல்லுவாங்க, அவங்க மேலே இப்படியே கடைசியில் பப்ளிக் எந்த விதமான பிரயோஜனம் இல்லாமல் போயிடணும். மக்களுக்கு பிரயோஜனப்படுற மாதிரி ரெண்டு பேரும் செயல்படணும், ஆளுங்கட்சியும் சரி எதிர்கட்சியும் சரி. இதுதான் பண்பு.
எதிர்கட்சினாலே அரசியல் பண்ணி தான் நான் வரணும். அப்போ தான் அவங்க வந்து நிற்க முடியும். சரியா? அதாவது நடக்காததை நடந்ததாக சொன்னால் தான் மக்களை வந்து அவங்க வந்து நோட்டட் ஆவாங்க. அதுக்காக அவங்களோட இருப்பை தக்க வச்சுக்கிறதுக்காக அதை சொல்லுவாங்க. அது ஏன் நல்லதா கெட்டதாங்கிறத பொதுமக்களுக்கு தெரியும். பொதுமக்கள் எப்போதுமே இந்த ஆட்சி மேலே ஒரு நல்ல ஒப்பீனியனோட தான் இருக்கிறாங்க. சில அதிருப்திகள் இருக்குது. அது என்னன்னா நிதிநிலை சரியில்லைங்கிறது ஒன்று இருக்குது. பணம் வந்ததுன்னா கொடுக்க எல்லாருக்கும் இதுதானே செய்ய தான் விரும்புவாங்க. அது மத்திய அரசு மேலே தான், அந்த ஒரு ஒன்றிய அரசு மேலே தான் இந்த கோபம்லாம் திரும்புங்கிறது ஜென்ரலாக பொதுமக்களோட கணிப்பாகவும் கூட இருக்குது. தமிழ்நாட்டை வந்து அவங்க அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்கலையே இந்த ஆட்சிங்கிறதுனால அவங்கள கஷ்டப்படுத்துகிறாங்க. இது தமிழக கட்சியே திமுக ஆட்சி இதுங்கிறத விட பொதுமக்களை நசுக்கிறத எந்த பொதுமக்களும் விரும்ப மாட்டான். அதுக்கான பாடத்தை 2026 தக்க பாடத்தை கொடுப்பான்.